செந்தூர பொட்டு அழகு, உனக்கு சிங்காரப்பட்டு அழகு, நீ கையேந்தும் சூலம் அழகு, உனக்கு நானேத்தும் சூடம் அழகு. முத்து பொன்னோடு வைரமும் அலங்காரமானதும் தாயாரின் சிரிப்பழகு, அந்த மூக்குத்தி பேரழகு. செந்தூர பொட்டு அழகு, உனக்கு சிங்காரப்பட்டு அழகு, நீ கையேந்தும் சூலம் அழகு, உனக்கு நானேத்தும் சூடம் அழகு. உலகாளும் காளியே எனையாளும் மாரியே ஜெகஜால மகமாயியே. உலகாளும் காளியே எனையாளும் மாரியே ஜெகஜால மகமாயியே. தேரோடும் வீதியில் நானோடி வருகிறேன் நில்லேண்டி மாரியம்மா. தேரோடும் வீதியில் நானோடி வருகிறேன் நில்லேண்டி மாரியம்மா. கற்பூரம் காட்டியே கையேந்தி வணங்கியே கண்ணார கண்டேனம்மா, உன்னை கண்ணார கண்டேனம்மா. செந்தூர பொட்டு அழகு, உனக்கு சிங்கார பட்டு அழகு, நீ கையேந்தும் சூலம் அழகு, உனக்கு நானேத்தும் சூடம் அழகு. அம்மனுக்கு திருவிழா ஆண்டுக்கு ஒரு விழா தினந்தோறும் திருநாளம்மா. அம்மனுக்கு திருவிழா ஆண்டுக்கு ஒரு விழா தினந்தோறும் திருநாளம்மா. கரகாட்டம் நடக்குது தெருக்கூத்தும் நடக்குது ஊரெல்லாம் ஒன்னா கூடுது. கரகாட்டம் நடக்குது தெருக்கூத்தும் நடக்குது ஊரெல்லாம் ஒன்னா கூடுது. ஊரெல்லாம் கூடியே ஆத்தாவின் அழகினை பெருமையாக கூடி பேசுது. பிறகு நிம்மதியா வீடு சேருது. செந்தூர பொட்டு அழகு, உனக்கு சிங்கார பட்டு அழகு, நீ கையேந்தும் சூலம் அழகு, உனக்கு நானேத்தும் சூடம் அழகு. முத்து பொன்னோடு வைரமும் அலங்காரமானதும் தாயாரின் சிரிப்பழகு, அந்த மூக்குத்தி பேரழகு.
செந்தூர பொட்டு அழகு உனக்கு சிங்காரப்பட்டு அழகு.